தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அதனால ஒண்ணுமில்ல, ஒத்தையில போறீல, நான் வர சொல்றேனே.
இருக்கட்டும் இருக்கட்டும்க்கா. ஒரு மாசமா புருஷன் பொண்டாட்டியும் சண்டை ஓட்டு இன்னைக்கு தான் ஒன்று சேர்ந்திருக்கீங்க. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறவிய, கொஞ்சுவிய மிஞ்சுவிய. என்னத்துக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? நீங்க நடத்துங்க நடத்துங்க, நான் கிளம்புறேன்.
இடி உங்க முகரையில அப்படியே என்னத்தையாவது சொல்ல போறேன். ஆமா, பாப்பா படிச்சுக்கிட்டு இருக்கா முட்டி, நாளைக்கு அவளுக்கு பரீட்சை இருக்குல்ல. விடிய விடிய அவளும் தூங்க மாட்டா, நாங்களும் காப்பி ஓட்டு கொடுத்த மெனிக்கா இருப்போம். என்ன செய்யறாரு? வந்து செத்தோட விட்டுட்டு வரட்டுமே.
அதெல்லாம் வேணாக்கா. அத்தை கிழவி அந்த பக்கமா வந்துச்சுன்னா நான் இந்த பக்கமா போய் ரெண்டு பேரும் ஒன்று கூடி வீட்டுக்கு போயிடுவான். உள்ளூருக்குள்ள என்ன பயம்? இந்த நாய்க்குத்தான் பயம்.
<laughs> சரிம்மா சரி, அப்ப பார்த்து பத்திரமா போ. அது வாட்டுக்கு இருக்கிற நாலு நல்லி எலும்பையும் கடிச்சு முழுங்கிற போகுதும் டி, கவனமா போ.
ஆனா உனக்கு இருக்கிற கொழுப்பு இருக்குவாரு. சரி சரி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
<laughs> சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
நானும் சின்ன தம்பி குஷ்பு கணக்கா நல்லா கும்முன்னு ஜம்முன்னு கியூட்டா இருக்கலான்னு வீட்டில் இருக்கிறது இல்லாதது பக்கத்து வீட்டில் முதற்கொண்டு புடுங்கி திண்டு பார்த்துட்டேன். என்ன செஞ்சு தொலைய, என் உடம்பு ஏறி தொலைய மாட்டேங்குதே. ஒட்டகம் மாதிரி கழுத்து நீண்டுகிட்டே தான் போகுதே அளவில். உடம்பு கொஞ்சம் பூசுனது மாதிரி ஆகும்னு பார்க்குறேன், அதுவும் நடந்த பாடு இல்லை. சரி, நம்ம உடம்பு வாகு இனிமேலாம் மாற போகுது. நமக்கு அடையாளம் நம்ம வளர்த்திதேன்ட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதேன்.
அடியே புலம்பிக்கிட்டே போறோம்னு நாய்கிட்ட புடுங்க பற்றாத, பார்த்து பத்திரமா போ.
மவளே, நாளைக்கு வருவில, அங்க வா, உன்னைய வச்சுக்கிறேன் வா.
<laughs> நல்ல புள்ளதான் போடி. மாத்திரை போடுங்க ராசேந்திரப்பா, நேரம் ஆகுதுல்ல.
கும்பிட்டு மாத்திரையத்தான் போடுறது. மாத்திரையா போட்டு போட்டு வயிறெல்லாம் புண்ணா போச்சு மருதாயி.
தேவலையாகணும்லங்க, என்ன பண்ணி தொலைகிறது? வயசான காலத்துல மாத்திரை மருந்து தானே சாப்பாடா இருக்கு.
ஆமா, ராசேந்திரன் வந்துட்டானா இல்லையா? இன்னுமா வரல? யாரையும் சத்தத்தை காணா.
என்னன்னு தெரியலங்க. நைட்டுக்கு சாப்பாடு வைக்க வேணாம், நாங்க கடையிலேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்னு சௌமியா சொன்னா. அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தரும் போன் அடிக்கல. எப்ப வராகன்னு ஒன்றும் தெரியலையே.
சரி சரி, எப்பவோ வரட்டும். ஆமா, நீ மாத்திரை ஓட்டியா இல்லையா? கண்ணெல்லாம் சொருகி கிடக்குவாரு.
மாத்திரை போட்டுட்டேங்க, கண்ணெல்லாம் சொருகிக்கிட்டு வருது. தம்பி வந்துட்டியானா சாப்பிட்டானா என்னன்னு கேட்கலாம்.
அதான் வெளியில சாப்பிட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டாங்கல்ல மருதாயி, அப்புறம் என்னத்த கேக்குற? மாத்திரையை போட்டுட்டா விழுந்து பேசாம பாடு. கண்ணெல்லாம் பாரு, கிடங்கு விழுந்து போய் கிடக்கு.
2 நாளாக ரவ்வும் பகலும் ஆஸ்பத்திரியில் கண்ணு முழிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அதான் ஒரு மாதிரி கண்ணு சொருகுனாப்புல இருக்கு.
சரி சரி, நீ இந்த மாத்திரையை போட்டுட்டீன்னா பேசாம விழுந்து பாடு. நானும் மாத்திரையை போட்டுட்டு தூங்குறேன். எனக்கும் என்னமோ மாதிரி டயர்டா வருது. இந்த மருதாயி வச்சிருமா.
சரிங்க, எனக்கும் தூக்கம் வருது, தூங்குங்க. தம்பி வந்தேன்னா அவன்கிட்ட சாவி இருக்கு, திறந்துக்கிட்டு வந்துக்கிருவேன்.
எட்டி அம்சி குந்தாணி, என்னடி பண்ற?
வீடெல்லாம் ஒரே டஸ்டா இருந்துச்சுக்கா, அதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்ப நைட்டு 10 மணிக்கா? ஏன் பகல் பூரா கோமாலையா இருந்த?
அதான் ஆஃபீஸ் போயிட்டேன்லக்கா.
சரி, அதனால என்ன, அங்கங்க லேசா தூசி தானே இருக்கு. காலையில எந்திரிச்சு தட்டி விட்டுக்கறலாம், நீ போய் படு. காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சாமி கும்பிடணும், வேலை இருக்குல்லடி.
கொஞ்சம் தான்க்கா இருக்கு, இன்னும் அந்த பக்கம் முடிச்சிட்டேன்னா அவ்வளோதான். நாளைக்கு வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வரும்போது அசிங்கமா நினைப்பாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. வெளியிலேயே முகூர்த்த காலை ஊண்டிட்டு அங்கனக்குள்ளேயே கொடுக்குற காப்பி டீயை குடிச்சிட்டு போயிடுவாங்க. உள்ளக்கே யாருக்கு என்ன வேலை இருக்கு? உள்ளக்கே யாரும் வரக்கூட மாட்டாங்கடி. இருந்துட்டு போகுது. இன்னும் 2 நாள்ல தான் மறுபடியும் அப்புறம் சுத்தம் பண்ணணும்ல.
இல்லைக்கா, அப்புறம் அத்தை மொத்தமாக எல்லா வேலையும் பார்க்கணும். இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நீட் பண்ணிட்டோம்னா அன்னைக்குன்னு வேலை ஈஸியாக இருக்கும்ல.
எப்பப்பாப்பா, உன் கடமை உணர்ச்சியை கண்டு எனக்கு உடம்பெல்லாம் புல்ல அரிக்குதப்பா. போதும்மா உன் அத்தை கிழவிக்கு நீ ஹெல்ப் பண்ணது. மற்றதெல்லாம் நானா 3 4 நாள் கிடக்கு, நாங்கள் பார்த்துக்குறோம். போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. காலையில் உனக்கு தான் அப்படி முகூர்த்த கால் உண்டுன்னு ஃபோட்டோ கிட்டெல்லாம் எடுக்கணும், கொஞ்சம் நீட்டாக இருக்க வேணாமா? இப்படி தூங்காம கொள்ளாம வேலை பார்த்தீங்கன்னா காலையில் எப்படி எந்திரிக்க முடியும்?
எல்லாம் தாண்டியாத்தா நாய் வளர்க்குறான் நாய் வளர்க்குறோம்னு வீட்டுக்கு 4 நாயை வளர்த்துக்கிட்டு இவளுக பண்ற அநியாயம் பெரு அநியாயமாவில இருக்கு. 8 மணி 9 மணிக்கு கூட தெற்காட்டுக்குள்ள போக முடியல. நாய் வல்லு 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 வல்லுன்னு குலைச்சிக்கிட்டு விட்ட அரை கிலோ கறி இன்னைக்கு எடுத்து தின்றுக்குமே.
என்ன அத்தை கிழவி, நீங்க போன பக்கமும் நாயா?
கேட்டில அன்னைக்கு வீட்டுல சொல்லிட்டு அப்படியே வனசா வீட்டுல வந்து நில்லு, 2 பேரும் ஒத்தாப்புல வந்துடலாம் தானே பேச்சு பேசிட்டு போனா. அப்படியே சொல்லிவிட்டு இங்கிட்டு காடா ஓடியாந்துட்டு நான் தனியா தானே வரேன், வயசான காலத்துல நின்று கூட்டிட்டு வரக்கூடாது. பொம்பளைய பாரு பொம்பளைய.
அட போங்க அத்தை கிழவி, அன்னைக்கிளிக்காவே வீட்டை சுற்றி 4 நாயை வச்சுக்கிட்டு பெரிய அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வீட்டை தாண்டி வரமுன்னா நாங்கள் பட்ட பாடி எனக்கு தானே தெரியும். கரணம் தப்புனா மரணம், மரணம் தப்புனா கரணம்னு எப்படி தப்பிச்சு ஓடியாந்தேன் தெரியும்ல. அவங்க ஆளுகளையும் சைஸையும் பாரு. அவன் அவன் பிழைக்கிறதே இங்கே பெரிய பாடா இருக்கு. இதுல இவங்கள வேற நின்று கூட்டிட்டு வரணுமா?
அதானே கேட்டேன், உனக்கு உன் உசுறு தானே பெருசா இருக்கேன்.
அது சரி, உங்களுக்கு மட்டும்தான் உசுறு சக்கரை கட்டி, எங்களுக்கெல்லாம் இல்லை வாரு. வயசான காலத்திலேயே வாழணும்னு இம்புட்டு ஆசை இருக்கு. வயசு புள்ள எனக்கு இருக்காது.
சரி சரி, சண்டை போட்டுக்கிறாதீங்க, போய் தூங்குங்க, காலையில எந்திரிக்கணும்ல. அப்படி நாங்க எந்திரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ இந்நேரம் பிரசத்துக்கு வச்சுக்கிட்டு என்ன செய்யற?
அவங்க க்ளீன் பண்ணி ஒட்டடி அடிக்கிறாங்களாம் வீட்டை. நேரத்தை பார்த்தியல்ல எத்தனை மணின்னு?
அடியில நேரம் மாட்டிது. கல்யாண பொண்ணு காலையில வெள்ளனை எந்திரிச்சு சாமி கும்பிட வேணாமா? போய் பாடுவா. ஒட்டடை அடிக்கிறாங்க ஒட்டடை, எவ வீட்டுக்குள்ள வந்து பார்க்க போறவ?
அதை ஏற்ற அத்தை கிழவி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் மருமக இருக்கிற வரைக்கும் வீட்டை ஒரு தேய் தேய்க்காம போக மாட்டா ஒலைய. வீட்டுக்கு கல்யாணத்துக்கு பெயிண்ட் எல்லாம் அடிக்க வேணாம். இவ ஒத்தால விட்டோம்னா வீட்டை முழுசா சுத்தம் பண்ணி நக்கி தொடச்சு போட்டுருவா.
சரி விடுங்கக்கா, இன்னும் பார்த்தா எத்தனை நாளைக்கு பார்க்க போறேன்? 4 நாள் பொழுது தானே, அதுக்கப்புறம் தான் என்ன பேக்கப் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவீங்களே.
அடியே, அம்புட்டு கவலையெல்லாம் வேணாம். உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லு, மாப்பிள்ளைகிட்ட பேசி வீட்டோட மாப்பிள்ளையா நம்ம வீட்லயே கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிருவோம்.
அம்மாடியே, நல்ல புத்திமதிய சொல்லி அனுப்பி விடாத, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துருங்கிறது மாதிரி தான் சொல்லி விடணும். முகரைய பாரு முகரைய. போ போய் 2 தோசை ஊத்தி எடுத்துட்டு வா. ஒவ்வொரு வீட்டுக்காட்டுக்கா போய் சொல்லிட்டு வந்தது வயித்த பசிக்குது.
மணி 10 மணி ஆச்சு கிழவி. நானே ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சொல்லிட்டு வந்து கால் வலிக்குதேன்னு நிக்கிறேன். என்னைய போய் மறுபடியும் தோசை ஊத்த சொல்றிய?
அக்கா அக்கா, நான் இட்லி ஊத்தி தக்காளி சட்னி வச்சு ரெடியா தான் இருக்கு, வாங்க போய் சாப்பிடலாம்.
அப்படி வாடி என் செல்லா குட்டி. இந்த மாதிரி அக்கா வீட்டுக்குள்ள நுழைய முன்ன சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு வகை வகையா வச்சு கொடுக்க 4 நாளுக்கு அப்புறம் நான் யாரடி தேடுவேன் என் தங்கமே? நீ பேசாம இங்கேயே இருந்துடலாம் போலையடி.
ஆமாடியே, இவளுக்கு ஆக்கி போட்டுக்கிட்டும் பக்குவம் பண்ணிக்கிட்டு இங்கனக்குள்ளேயே இருந்துரு. உன் குடும்பம் கொடுத்தனும் புள்ள புருஷன்லாம் நீ போய் பார்க்க வேணாம். மானங்கட்டவளே அடியே போடி, போய் அவ ஊத்தி வச்ச இட்லியனால எடுத்துட்டு வா போ. இருங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன் இருங்க.
எப்பாடா, என்ன வலி என்ன வலி. பொழுதோட நம்ம வேலைக்காக ரவுண்டிங்ல வர்றான், அப்பெல்லாம் வலிக்காத காலு இந்த வீட்டுக்காகன்னு ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு நினைச்சு சும்மா கால் எடுத்து வச்சா கூட இந்த வலி வலிக்குதே. வேலை பார்க்காமலே கிடந்த உடம்ப இந்த கல்யாணத்துக்காக இம்புட்டு வேலை பார்க்க வச்சுட்டாங்களே.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே.
என்னங்க, இன்னைக்கு பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் சிம்பிளாக தான் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு உங்களோட டே, உங்களுக்கான பர்த்டே. இன்னைக்கு ஹாப்பியாக இருந்தீங்கல்ல, ஓகே தானே?
ஒரு வைஃபா இதுக்கு மேல என்ன சௌமியா பண்ண முடியும்? நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? காலையில பூரி கேசரின்னு சாப்பாட்டுல அசத்திட்ட. அதுக்கப்புறம் கோவிலுக்கு கூட்டிட்டு போய் மக்களுக்கெல்லாம் அன்னதானம், மத்தியானம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல லஞ்சு, நைட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட பார்ட்டின்னு பயங்கரமா என்னை சந்தோஷப்படுத்தி குஷியா கூட்டிட்டு வந்திருக்க. இதுக்கு மேல நான் என்ன எதிர்பார்க்க போறேன்னு சொல்லு? இதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தான் சௌமியா எனக்கு தெரியல.
ஏங்க, இதெல்லாம் ஒரு செலிப்ரேஷனா? உங்களை வேற லெவலில் வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால தான் கூட்டிட்டு போக முடியல. ஆனால் நெக்ஸ்ட் இயர் நம்மளோட ஆனிவர்சரிக்கு பாருங்க, வேற லெவலில் செலிப்ரேட் பண்றோம், நல்லா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்றோம்.
கண்டிப்பா சௌமியா, அதுக்குள்ள நானும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணும்.
அதெல்லாம் கிடைச்சிருங்க, பாத்துக்கலாம் வாங்க. என்னங்க கதவு பூட்டி இருக்கு?
நம்ம வர்ற வரைக்கும் அம்மா தூங்க மாட்டாங்க சௌமியா. தட்டி பாரு, இல்லைன்னா காலிங் பெல் அடி.
ம் சரிங்க. அத்தை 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 எந்திரிங்க அத்தை, நாங்க வந்துட்டோம். என்னங்க இவ்வளோ நேரம் கதவை தட்டியும் அத்தை எந்திரிக்கவே இல்லை?
நல்லா தூங்கிட்டாங்களோ என்னவோ, காலிங் பெல் அடிச்சு பாரு.
ம் சரிங்க. காலிங் பெல் அடிச்சும் அத்தை வெளியில வர மாட்டேங்கிறாங்க.
நைட்டு 10 மணி தான் ஆகுது. 11 மணி 12 மணி ஆனாலும் எனக்காக காத்துக்கிட்டு இருந்து கதவை திறந்து விடுறவங்க இன்னைக்கு 10 மணிக்கெல்லாம் அடைச்சிட்டு படுத்தா என்ன அர்த்தம்? காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கூடவா கேட்காது?
அத்தை ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியலங்க. லைட்டா கீச்சுன்னு ஒரு சத்தம் கேட்டா கூட எந்திரிச்சிருவாங்க. அவங்களாவது இவ்வளோ நேரம் அசந்து படுத்து தூங்குறதாவது. எவ்வளோ நேரம் கதவை தட்டினேன் பாத்தீங்கல்ல?
ஒருவேளை வேணும்னே படுத்திருக்காங்களோ?
எனக்கும் அப்படிதான் தோணுது. சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு தான் சொல்லாம இருக்கேன்.
என்ன சௌமியா சொல்ற?
ஆமாங்க, நான் உங்களுக்கு பர்த்டேன்னு உங்களை செலிப்ரேட் பண்றதுக்காக காலையில ஸ்வீட்டுக்கு கேசரியும் பூரி உங்களுக்கு பிடிக்குமேங்கிறதுக்காக பூரி கிழங்கு பண்ணேன். அதுக்கே அத்தை காலையில என்ன திட்டினாங்க பாத்தீங்களா? மாமாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது சுடுகஞ்சி வச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும், அவனுக்காக இதுக்கு ஸ்பெஷலா பண்றேங்கிறது மாதிரி யோசிச்சிருப்பாங்களோ என்னவோ.
இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது சௌமியா.
இல்லைங்க, வருஷம் வருஷம் உங்களுக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா அத்தை தான் காலையில் 5 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு வீடு வாசல்லாம் தொடச்சி பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு ஸ்வீட்டோட உங்களை வந்து எழுப்பி கேசரி பண்ணி கொடுத்து தான் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு பர்த்டேங்கிறதையே அத்தை மறந்துட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமா இல்ல சௌமியா, எப்போதும் அம்மா தான் என் பர்த்டேனா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த வருஷம் ஒருவேளை எனக்கு வேலை இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி காட்டிக்கிறாங்களோ?
வேலை இருந்தா தான் பிள்ளை மேல பாசம் இருக்கணும், சம்பாரிச்சு கொடுத்தாதான் பிள்ளை மேல அக்கறை இருக்கணும்னு ஒன்றும் இல்லை இல்லைங்க. எப்படி இருந்தாலும் பிள்ளை பிள்ளை தானுங்களே. ஏன் அத்தை இப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒருவேளை அதனாலதான் கதவை திறக்காம இருக்காங்களோ?
மாமா வயசானவங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம வர்றது சகஜம்தான். அதுக்காக உங்க பர்த்டேவை நான் செலிப்ரேட் பண்ணாம இருக்க முடியாது இல்லைங்க. கோவில்ல எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தது, உங்களை ட்ரீட்டுக்காக லஞ்சுக்கு நான் 5 ஸ்டார் ஹோட்டல் கூட்டிட்டு போனது, நைட்டு பார்ட்டி பண்ணிட்டு வந்தது எல்லாத்தையுமே அத்தை கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த கடுப்புல அவங்க இந்த மாதிரி பண்றாங்களோன்னு எனக்கு தோணுதுங்க.
அதான் சௌமியா, அம்மாவும் எல்லார போல மாறிட்டாங்கல்ல. புள்ள சம்பாரிச்சு கொடுத்தாதான் மதிப்பாங்க, சம்பாத்தியம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்கல்ல.
ஐயோ என்னங்க நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
நைட்டு 10 மணி ஆச்சு சௌமியா, ரெண்டு பேரும் வெளியில நின்னுட்டு இருக்கோம்.
சரி கோவப்படாதீங்க, நான் வேணும்னா இன்னொரு தடவை தட்டி பார்க்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வா ஏதாவது ஹோட்டல் போய் நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஏங்க இருங்கங்க, கோவப்படாதீங்க, நான் இன்னொரு தடவை தட்டி பார்க்குறேன். அத்தை அத்தை அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில நிக்கிறோம். அத்தை அத்தை கொஞ்சம் கதவை திறங்க. அத்தை நாங்க கூப்பிடுறது கேக்குதா கேட்கலையா? அத்தை உங்க புள்ள பிறந்த நாள் அதுவும் அப்படி வெளியில வந்து நிக்கிறாரு. அத்தை அத்தை கொஞ்சம் கதவை திறங்க. மாமா என்ன பண்றீங்க?
சௌமியா, அதான் தட்ட வேணான்னு சொல்றேன்ல, விட்டுட்டு வா.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன்.
சௌமியா சொன்னா கேளு, வா.
சாரிங்க, என்னாலதான் பர்த்டே அன்னைக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்ல.
நீ என்னடி பண்ண? நீ ஏன் ஃபீல் பண்ற இப்போ?
அத்தை உங்க பர்த்டேவை கண்டுக்காம இருந்தது மாதிரி நானும் கொஞ்சம் அத்தைக்கு தெரியாம உங்களுக்கு விஷ் பண்ணிட்டு பேசாம இருந்திருக்கலாம். நான் உங்களை செலிப்ரேட் பண்றேங்கிற பேர்ல அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போனதுதான் அத்தைக்கு கோவம் ஆயிடுச்சு போல் இருக்கு. சாரிங்க, உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு போய் இந்த நாள் முடியும் போது உங்களை வருத்தப்படுறது மாதிரி பண்ணிட்டேனே. எல்லா தப்பும் என் மேலதான். சாரிங்க, சாரி.
விடு சௌமியா, நைட்டு நேரத்துல எதுக்கு வெளியில நின்று அழுதுட்டு இருக்க? காசு பணம் இருந்தாதான் பெத்தவங்களே புள்ளைய மதிப்பாங்க போல் இருக்கு.
மாமாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன சுத்தமா பிடிக்காது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு காரணத்துக்காக காலம் ஃபுல்லா நான் கெட்டவன்கிற பேரோடையே இந்த வீட்டுல நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்க. எப்போதுமே என்ன ஒரு தப்பானவ, கெட்டவ, வில்லிங்கிற நோக்கத்திலேயே மாமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல அது மாறப்போகுது. அத்தையாவது எனக்கு அப்பப்ப சப்போர்ட் பண்றாங்களேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இப்ப அத்தையும் மாமா சொல்றத முழுசா நம்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க போல் இருக்கு. வீடும் மாமா பேர்ல தானே இருக்கு, அதனாலதான் நம்மளை இப்ப மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் வீடு அவங்க பேர்ல இருந்தா இத்தனை காலமும் இந்த வீட்டுக்காக நம்ம உழைச்சு கொடுக்கலையா? சம்பாரிச்சு போடலையா? இதுல எல்லாம் அவங்க உட்கார்ந்து திங்கலையா? இன்னைக்கு வீராப்பு காட்டுறதுக்கு இப்படியா பண்றது?
நம்ம தாங்க உழைச்சு கொடுக்குறோம், நம்ம தான் அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறோம் இல்லைங்கள. உங்க தங்கச்சிக்கு கூட எல்லாம் நல்லது கெட்டதும் நீங்க தான் பண்ணிருக்கீங்க. ஆனா ஆயிரம் தான் பண்ணினாலும் வீடு மாமா பேர்ல தானே இருக்கு, உங்க பேர்ல இல்லையே. அதனாலதான் மாமா உங்களை மதிக்காம இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அதுக்கு இப்போ அத்தையும் ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க போல் இருக்கு.
சௌமியா சரி வா, நைட் நேரத்துல கழுத்துல செயின் எல்லாம் போட்டுட்டு வெளியில நிக்க வேண்டாம். இந்த ஏரியால திருட்டு பசங்க ஜாஸ்தி. போன வாரம் கூட இந்த ஏரியால ஏதோ ஒரு பொண்ணோட செயின் அத்துட்டு போயிட்டாங்களாம். நைட் ஏதாவது ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிட்டு காலையில வந்து என்னன்னு பேசிக்கலாம்.
ஹோட்டல்லையா?
வேற என்ன பண்ண சொல்ற? நைட்டு பூரா வெளியிலேயே கிடக்க சொல்றியா?
இந்த நேரத்துல ஹோட்டலுக்கு எதுக்குங்க? 2 தெரு தள்ளி தானே அம்மா வீடு. அம்மா வீட்டில் போய் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில வரலாமே.
சரி சௌமியா, சரி வா, உங்க வீட்டுக்கே போலாம்.
அப்பா ஒரு உப்பு மாதிரி உப்பில்லாம உணவு ருசிக்குமா? அப்பா ஒரு கனவு மாதிரி கனவில்லாம வாழ்க்கை இனிக்குமா? நிழலும் நிஜமும் அப்பா தானடா, தினமும் அவரை வணங்கி பாரடா. பேச்சாய் மூச்சாய் நம்மேல் கலந்தவர் அப்பா தானடா, நம் அப்பா தானடா.
அன்னக்கிளி
வாங்க மாமா.
ஏம்மா, நான் தான் அசதியில படுத்துட்டேன். மணி 6 ஆயிருச்சு, நீனாவது எழுப்பி இருக்க கூடாதா?
எழுப்பி என்ன மாமா செய்ய போறிய? பால் தானே பீச்சனு, அதெல்லாம் நான் பீச்சிட்டேன். செத்த போய் தூங்குறதுனா தூங்குங்க.
என்ன அன்னக்கிளி சொல்ற, பால் பீச்சிட்டியா?
அதையே நினச்சிக்கிட்டு நைட்டெல்லாம் தூங்காம புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்ததை பார்க்கத்தான் செஞ்சேன். அதனால தான் காலையிலயாவது செத்த தூங்கட்டுமேன்னு நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டேன். தூக்கம் வந்துச்சுன்னா போய் செத்தோட தூங்குங்க மாமா, பாலை நான் ஊற்றிக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் அன்னக்கிளி, எப்படியும் வெளியில வண்டி கட்டி தானே போய் ஊத்தணும், நான் போய் ஊத்திட்டு வரேன்.
இனிமே வெளியில போய் பால் ஊற்ற வேணாம், எல்லாரும் இங்கேயே வந்து வாங்கிக்கிடுவாங்க.
இருக்கட்டும் அன்னக்கிளி, நீ வாங்கின மாட்டிலையும் பால் ஊத்தணும்ல.
அது என்ன நீ வாங்கினது நான் வாங்கினதுன்னு பிரிச்சு பேசிக்கிட்டு, நம்ம மாடு நம்ம பால் அம்பிடுத்தான். சும்மா இனிமே பிரிச்சு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியாம்மா.
இல்லடி, பால் அப்புறம் நீயும் வாடிக்கையாளருக்கு ஊத்தணும்ல. நான் தான் எனக்கு இப்போ ஆள் இல்லை, நான் வெளியில போய் ஊத்திட்டு வர்றேம்மா.
இந்த மாட்டில் என்ன மாமா பால் 4-5 லிட்டர் தானே வருது. 10 வீட்டில் ஆளுக்கு அரை அரை லிட்டரா வாங்கினா முடிஞ்சு போயிடும். மற்றவங்களும் பால் கேட்கத்தானே செய்கிறாங்க. நம்ம கோமதி ரேவதி எல்லாம் கேட்டிருக்காளுக மாமா. அவளைகள்ட்டையும் சொல்லி வச்சிருக்கேன், இனிமே மாமாட்டையே வாங்குங்கன்னு. டீ கடையிலையும் மாசத்துக்கு எப்படியும் காசு தரான், நீங்கள் நெத்தாம வந்து பால் ஊத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற பாலை அங்கே கொண்டு போய் ஊத்திட்டு போக. எல்லாரும் சேர்ந்தே வியாபாரம் பண்ணுவோம் மாமா, என்னத்துக்கு தனித்தனியாக கிடந்து அல்லாடிக்கிட்டு.
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி.
இந்த மாத்தையில இன்னும் 10 நாள் தானே இருக்கு, இதுக்கு மட்டும் அன்னன்னைக்கு காசு வாங்கிக்கிறேங்க. அடுத்த மாசம் 1ஆம் தேதியில இருந்து எல்லாருக்கும் கணக்கு பண்ணிக்கிறலாம். இன்னைக்கு பாலை மட்டும் 5 லிட்டர் நம்ம நெடுவாளி வீட்டுக்கு கொடுத்துருங்க. முகூர்த்த கால் உன்றதுக்காண்டி கேட்டு விட்டுச்சு அந்த ஆத்தா.
ஆ சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி.
மாமா, என் மேலையும் தப்பு இருக்கு, என்னையவும் மன்னிச்சிருங்க.
நீ என்ன அன்னக்கிளி பண்ண? நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? உன் மேல என்னடா தப்பு?
இல்ல மாமா, அந்த காசுக்காக நானும் அப்படி பேசியிருக்க கூடாது. மாட்டை நான் தனியா வாங்குறத நீங்க தனியா போய் பால் ஊத்துறதும்னு குடும்பம் ரெண்டானதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தானே. நான் கொஞ்சம் பொறுமையா போயிருந்திருக்கலாம். அதனால என்ன மன்னிச்சிருங்க மாமா. இனிமே அந்த மாதிரி தப்பு நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிரு.
குடும்பம்னா நல்லது கெட்டதுன்னு எல்லாமே இருக்கத்தானே செய்யும். நானும் கொஞ்சம் பொறுமையா போயிருந்திருக்கேன்னு. நீங்க அதிர்ந்து பேசையில நான் பொறுமையாவும், நான் அதிர்ந்து பேசையில நீங்க பொறுமையாவும் போறது தானே இத்தனை காலமா வழக்கமா இருந்துச்சு. அதை மாத்திர கதையா நானும் கொஞ்சம் எடுத்திருந்து பேசிவிட்டேன் மாமா. என்னை எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, மனசுல எதுவும் வச்சுக்கறல.
நான் அன்னக்கிளி இப்படிலாம் பேசுற? மறுபடியும் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு என் மனசை சங்கடப்படுத்தாதம்மா. நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு நினைச்சு நான் ஒக்கி உணர்ந்து போய் திரியிறேன். நீ மேற்கொண்டு என்ன சிரமப்படுத்துறது மாதிரி பேசுற பத்தியா?
ஐயோ மாமா, நான் உங்களை சிரமப்படுத்தணும்னு பேசல, என் மனசுல பட்டதை சொன்னேன். ஏன்னா என் பக்கமும் தப்பு இருக்கு பத்தியலா. நானும் உங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கறணும்ல.
விடு அன்னக்கிளி, ஏதோ நம்ம குடும்பத்துல கண்ணு பட்டது மாதிரி இம்புட்டு நாள் எதோ நடந்து போயிருச்சு. இனிமே நமக்குள்ள எந்த சண்டை வம்பும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம என்னைக்கு ஒத்துமையா ஒன்னா உழைச்சு முன்னேறணும். நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும். என்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணுமா.
ம் சரிங்க மாமா.
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தீரும் காலம் எப்பொழுது?
எட்டி நெடுவாளி, நெடுவாளி, எங்க போயிட்டாளுக?
அலமு.
வா மனுஷா.
அலமு, முகூர்த்த கால் ஊன்றதுக்கு கம்பெல்லாம் கொல்லை பக்கத்துல தண்ணியை ஊத்தி நல்லா கழுவி வச்சுட்டு சந்தன பொட்டு மட்டும் வைக்கணும். பொட்டு எடுத்துட்டு வரியா? வச்சு விட்டுருவான்.
அதே எல்லா தட்டையும் எடுத்துட்டு வாடின்னு சொன்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா உள்ளக்க? அடி நெடுவாளி.
ஏ அலமு, ஒரு விசேஷ நாள் அன்னைக்காவது சேலை எடுத்து கட்டிக்கிற கூடாதா? ஒரு பட்டைக்கிட்ட எடுத்து கட்டலாம்ல.
நம்ம இருக்கிற வேலையில நான் எங்கிட்டு பட்டு கட்டிக்கிட்டு தெரியறது? பட்டை கட்டுனா அதை பாதுகாக்கத்தே நேரம் செல்லும். இதுன்னா இழுத்து சொருவிக்கிட்டு நான் பாட்டுக்கு குனிய கொள்ள எடுக்க நிமிரன்னு என் வேலையை நான் பார்ப்பேன்ல.
சரி, இன்னும் என்ன வேலை இருக்கு? அப்படியே போய் ஒரு சேலையை மாத்திக்கிற வேண்டியதானே. அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுல.
அங்கே சாமி முறையில சாமான் சட்டி கேட்டாங்கன்னா ஓடி வந்துக்கிட்டு இருக்க முடியுமா? இதுதான் எனக்கு ஸ்லாவத்தா இருக்கு. விடுங்க, கல்யாணத்துக்கு நல்ல பட்டை எடுத்து கட்டிட்டு போக.
நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி, சந்தன பொட்டை எடுத்துக்கிட்டு வாசலுக்கு வர சொல்லு. நான் அங்கனக்குள்ள தண்ணி இனி எல்லாம் தெளிச்சு கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடுறேன்.
சரி மனுஷா, நீ போய் அங்கனக்குள்ள உட்காந்து வர்ற மனுஷெல்லாம் வாங்கன்னு கேளு. நான் அந்த இவளுக்கு என்ன பண்றாளுக, பொண்ணுக்காரி ரெடி ஆயிட்டாளான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி அலமு, வா வா வா.
அடியலா, அடி நெடுவாளியே.
நான் இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன்.
எட்டிலா, அங்க என்ன செய்யற? சாமானை எடுத்து வைக்க சொன்னே, எடுத்து வச்சிட்டியா?
ஒண்ணுன்னா தானே அத்தை கிழவி வைக்க முடியும். இன்னும் தான் நேரம் இருக்குல்ல, ஏன் இப்படி பதறிய?
நேரம் எங்கடி இருக்கு நேரம்? மணி 7:15ல இருந்து 8:15க்குள்ள தானே நல்ல நேரம் சொல்லியிருக்காங்க. மணி தான் ஆச்சுல்ல.
அவ்வளவுதான் அத்தை கிழவி. வெத்தலை பாக்கு பூ பழம் தேங்காய் எல்லாம் ரெடி. கம்பு ரெடி ஆயிருச்சு. மாமா கழுவி வச்சுட்டோம்னு சொல்லிட்டாங்க. போய் சந்தன பொட்டை வச்சுட்டா வேலை முடிஞ்சது இல்ல, அப்படியே ஆரம்பிச்சு விட்டுற வேண்டியதானே.
விடிய விடிய மல்லிகைப்பூ வாங்கி கட்டுனியா எங்கம்டி? பிரிச்சுக்குள்ள வைக்க சொன்னே வச்சியா இல்ல வெளியே போட்டு காய போட்டியா?
ஐயோ அதை மறந்துட்டனே, அது எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. இரு அத்தை கிழவி, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
அத்தை பூ நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை.
ஏட்டி இன்னும் நீ கிளம்பலையா?
ஏ எருமக்கடா எருமக்கடா, அவளை கிளப்பி விடாம என்ன செய்யற எருமக்கடா? காலையில எந்திரிச்சதுல இருந்து என்ன வேலை பார்த்த?
அத்தை கிழவி என்ன ஆடு புழுக்க போடல மாடு சாணி போடலைங்கிறது வரைக்கும் என்னைத்தான் திட்டுவிய போல் இருக்கு. அவ கிளம்பாம வந்ததுக்கு நான் என்ன செய்யறது?
பொண்ணு கறிக்கு நீ தரம்டி பொறுப்பு. அவ கிளம்பலைன்னா அப்ப உன்னைய கேட்காம ஆற கேட்கறது? அத்தை அத்தை நான் போய் இப்ப கிளம்பிடுறேன். குளிச்சு ரெடி ஆயிட்டேன், புடவை மட்டும் தான் கட்டணும்.
எம்மா தாயே தயவு செஞ்சு போய் சேலையை கட்டிட்டு வாமா. இல்லைன்னா இந்த கிழவி என்னைய போட்டு கொலையா கொன்றுவா. உன்னை இந்த பூவை யார் தூக்கிட்டு வர சொன்னா? யார் தூக்கிட்டு வந்து என்னை வேலை வாக்குறோங்கிற பேர்ல பாடா படுத்துறி எப்படி? போ போய் சேலையை எடுத்து கட்டு போ.
ம் சரிக்கா சரிக்கா.
போயிட்டா வேற என்ன வேலை இருக்கு?
சந்தன போட்டு எடுத்துட்டு வாடி. அவர் அங்க அம்புட்டு நேரமா கத்திக்கிட்டு கிடக்காரு. சந்தனம் வேணுமா அத்தை?
எம்மா அங்க யாரோ ஒரு அத்தை யாரோ ஒரு மருமகிட்ட சந்தனம் கேட்கிறா, உன்கிட்ட கேட்கல தாயே. நீ போய் சேலை எடுத்து கட்டு. ஐயோ படுத்துற ஆளுகளையா படுத்துற ஆளுகளே.
ம் சரிக்கா சரிக்கா, கோவப்படாதீங்க.
கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறாதியடி, போங்கடி.
ம் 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 சந்தனத்தை எடுத்துக்கொண்டி குர்ரி.
மறுபடியும் வந்துட போற அத்தை கிழவி. உங்களுக்கு தேவை சந்தனம் தானே? கொஞ்ச நேரம் இருங்க, நானே சாமி ரூம்ல போய் எடுத்துட்டு வந்து தாரேன். மறுபடியும் அந்த குட்டி வந்து மறுபடியும் என்ன டைலாக் பேச விட்டு மறுபடியும் என்ன டயர்ட் ஆக்கி விடாதீங்க.
சரி சரி போ. காலகாலத்துல வர்றவங்க வர்றதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் அத்தை கிழவி. நீங்க முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து குறுக்கையும் மறுக்கையும் அங்கிட்டு இங்கிட்டும் அசஞ்ச வாடாத்தான் இருக்கீங்க. வாய் மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு. கையில ஒரு தட்டுமா காலில் ஒரு தட்டுமா தலையில ஒரு தட்டுமா தூக்கி வச்சுட்டு முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. இல்ல அதை தான் நான் எடுத்துட்டு பின்னாடியே வாரேன்.
பேச்ச குறைச்சிட்டு பின்னாடியே வாம்டி.
நீங்க முன்னாலே போங்கோ நான் பின்னாலே வாரேன். அத்தை கிழவி நீங்க முன்னாலே போங்கோ நான் தன்னானே தானே.
அக்கா
அத்தை முன்னாலே போயிட்டா நான் பின்னாலே வாரேன். அம்சி அவ முன்னாலே போயிட்டா நான் இந்தாலே வாரேன்.
என்ன பெரியம்மா? வாடி வாடி அன்னக்கிளி, என்ன உன் தங்கச்சி விசேஷத்துக்கு வர்ற நேரம் அது? என்ன ஆரம்பிட்டி வாரிய? எத்தனை நேரம் சென்று வச்சேரிம்மா, கோச்சுக்கிறாத. அதான் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துட்டோம்ல.
ஆமா வாமா அன்னக்கிளி, எங்க தம்பி எங்க ஆளக்கான?
பாப்பாவுக்கு பரீட்சை இருக்கு வரிப்பா, அதான் பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரோம்னு போயிருக்காங்க. வந்துருவாங்க வந்துருவாங்க.
சரிம்மா சரிம்மா. எங்க மத்த உலையெல்லாம் எங்க ஆளக்கான? இந்த வனசா குட்டி அந்த பிள்ளையெல்லாம் வரலையா?
வந்துகிட்டே இருக்காளுக. மனசா மகளுக்கு அம்மா விட்டுருக்கு, அவளுக்கு பக்குவாடு பண்ணி வச்சுட்டு வரணும். அதனால அவ இந்த வேலையா இருக்கா. வந்துருவாங்க, எல்லாரும் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துருவாங்க. ஏ பெரியம்மா, ஏதாச்சும் வேலை இருக்கா பாக்கவா? எல்லாம் ஒரு வேலையும் இல்லை. என்ன வேலை இருக்கு? கம்புக்கு மஞ்ச முதக்கண்டும் தடவியாச்சு. இனி பொட்டை எடுத்து வச்சு அப்படியே ஆரம்பிச்சு விட வேண்டியதே. சரி பெரியம்மா, நீங்க எப்ப பாருங்க, நான் அப்படி போய் நிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா. வாங்க நெக்கிலிக்கா. ஆமாத்தா ஆமாத்தா, என்ன எங்க வீட்டு புள்ள தாவணி கட்டியிருக்கு? என்ன டீ, ஏன் ஒரு சேலையெல்லாம் கட்டலையா? இல்லக்கா, கல்யாணம் வரைக்கும் தான் தாவணி கட்ட முடியும். இன்னைக்கு விட்டோம்னா வாய்ப்பு கிடைக்காது, அதனால தான் இன்னைக்கு போட்டுக்கிட்டேன். புது தாவணிக்கா. நல்லா இருக்கு மக்கா, நல்லா இருக்கு. அதுவும் சரிதே, கல்யாணத்துக்கு அப்புறம் சேலை தான் கட்டுவியே, சுடிதாரு போடுவியே, தாவணி எங்க கட்ட போறியே? கட்டிக்க கட்டிக்க, இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க கட்டி ஆசையை தீர்த்துக்க. போட்டாலாம் எடுப்பியல்லம் டீ? ம் ஆமாக்கா, அதுக்காக தான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்க மக்கா. அம்சவேணின்னு பேர் வச்சதுக்கு அப்படியே அம்சமா இருக்க. நல்லபடியா இரு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில நடக்க போற முதல் விசேஷம் நல்லபடியா நடக்கணும்னு அக்காவும் ஆண்டவன்ட்டு வேண்டிக்கிறேன். Thanks அன்னைக்கிளிக்கா. சரி மக்கா, எல்லாரும் வருவாங்க, அக்கா அங்கிட்டு இருக்கேன். ம் சரிக்கா.
அத்தகவி, நீங்க கேட்ட சந்தன போட்டு குங்குமம் போட்டு எல்லாம் அதுல ரெடியா இருக்கு. எல்லா சாமானையும் கொண்டுட்டு வந்து வச்சாச்சு. மணி 7:15 ஆக போது. சீக்கிரமா சட்டு போட்டுன்னு நல்ல நேரத்துல ஆரம்பிச்சு விடுங்க.
ஆமாடி இளமேலு, காலகாலத்துல நல்ல நேரத்துல ஆரம்பிச்சு விடுங்க. பால் நவதானியம் எல்லாம் ரெடியா இருக்கா அண்ணே? பெருமாள் அண்ணே, சூரிய பகவானுக்கு ஒரு கும்பிட போட்டுப்புட்டு உங்க கையால முகூர்த்த காலுக்கு முத முதன்னு சந்தன பொட்டை எடுத்து வைங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா வச்சு விடுங்க. 9 11ன்னு கணக்கு பண்ணுங்க. நேரம் ஆகுதா அண்ணே?
ஆ சரிம்மா சரிம்மா.
போடுங்கம்மா. என் புள்ள எந்த குறையும் இல்லாம நல்லபடியா இருக்கணும், வாழையடி வாழையா வளரணும்னு உங்க பொண்ணான வாயால குளவைய போடுங்கம்மா, போடுங்கம்மா.
சொந்தமெல்லாம் ஒண்ணாச்சுமா, எல்லாருக்கும் ஜாலி ஜாலிதான், அது கொண்டாடும் கல்யாண வீடுதான்.
மச்சானுக்கு அச்சோரந்தான் வந்தா இவ கண்டாலதான்.
சந்தோஷமா வாழ மாட்டலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம். பல வீச இவ இமைகளை அசச்சா வரம் போல நல்ல வரணும்னு புடிச்சா.
ஏ பொண்டாட்டி.